எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 நவம்பர் 24 முதல் 30 வரை, தமிழிலே விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 முதல் கார்த்திகை 14 வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் பார்ப்போம். அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவை முழுவதுமாக கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னம் என்றாலும் அல்லது ராசி சிம்மம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தி வரும், அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியில் கேது 12ஆம் இடத்துல குரு பகவான் உச்ச வக்ரம் பெற்றிருக்கிறார். அஷ்டமத்தின் அதிபதி, அந்த அஷ்டமத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல, ஆகையினால் இது ஒரு விபரீத ராஜயோகம். அதே போல் 6ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வாரத்திலே முக்கிய விஷயம் என்னவென்றால் 28 நவம்பர் 2025 அவர் நேர்கதிக்கு மாறுகிறார். ஆகையினால் 6, 7ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருப்பது என்பதும் குருவினுடைய பார்வை பெறுவது என்பதும் சிக்கல்கள் சில இருந்தாலும் அதற்கு ஏதோ ஒரு வகையிலே தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தரும். இந்த வாரத்தின் பலனை பார்க்கும்போது வாரத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை துவங்கும் போது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சனியினுடைய பார்வை பெற்றிருப்பார். அதற்கு அடுத்து செவ்வாய் புதன் வியாழனிலே பார்க்கும்போது குருவினுடைய பார்வை பெற்ற சந்திரனாக கஜகேசரி யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம் இருக்கும். ஆகையினால் இந்த நாட்களில 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் காரணமாக நல்ல விஷயங்களை துவங்கும் போது அது மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதேபோல் வெள்ளி சனிக்கிழமைகளில் பார்க்கும்போது ராகுவோடு இணைந்த சந்திரனாக இருப்பார். ராகுவோடு இணைந்த சந்திரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் எந்த விதமான விஷயத்திலும் அவசரம் கூடாது. குறிப்பாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையோடு எந்த வித விஷயத்திலும் சற்று பொறுமை காத்து இருக்கும்போது வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு. மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ரூச்சக யோகம், லக்ஷ்மி யோகம் இரண்டையுமே செவ்வாய் பகவான் தருகிறார். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதி மற்றும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று சூரியனோடு இணைந்து இருக்கக்கூடியது இந்த வாரம் முழுக்க ரூச்சக யோகம். ஆகையினால உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் மன திடத்தையும் ஒரு தலைமை பண்பையும் தரும். ஆனால் படபடப்பு இல்லாமல், அவசரம் இல்லாமல், தான் என்று தான் தோன்றித்தனமாக யோசிக்காமல் சற்று பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கும் போது வெற்றிக்கான வழிகள் இருக்கும். 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதே போல் 6ஆம் இடத்திற்கான அதிபதியான சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த இரண்டும் விபரீத ராஜயோகத்தை தருகிறது. இதுவரை மிக கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பிற்கு பலன் வர வேண்டும் என்றால் பொறுத்திருந்து இந்த பலனை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடிய வாரங்களில இது ஒரு நல்ல வாரம். அதாவது ஏற்கனவே உழைத்த உழைப்பிற்கான ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல பரிசு, நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவானும் குரு பகவானும் தருவார். ஆனால் நேர்கதிக்கு சனி பகவான் அஷ்டம நிலையில மாறுகிறார் என்றாலும் கூட இந்த அஷ்டம சனியாக இருந்த காலத்தை கிட்டத்தட்ட திருக்கணிதத்தின் அடிப்படையில கிட்டத்தட்ட முடிந்துவிட்ட நிலையில இருக்க போகிறது. இன்னும் 3 அல்லது 4 மாதங்களிலே அஷ்டம சனி முடிந்து பாக்கிய சனியாக மாறக்கூடிய அமைப்பிற்கு சென்று விடுவார். ஆகையினால் அதை பற்றி யோசிக்காமல் முன்னேறுவதற்கு என்ன வழி என்பதை யோசிக்க வேண்டிய வாரம். சிம்மராசி என்பர்கள் வாரத்தினுடைய கடைசியில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். புதிய விஷயங்கள் துவக்காமல் இருக்க வேண்டும். நீண்ட நெடுந்தூர பயணங்களை புதிதாக துவக்காமல் இருப்பது, புதிய விஷயங்கள் துவங்காமல் இருப்பது நன்று. காரணம், அன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. சனிக்கிழமை 29/11/2025 இரவு 8:33 PM முதல் திங்கட்கிழமை டிசம்பர் 1 இரவு 11:18 வரை ஆக அந்த 2 நாட்களும் நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1 ஆகிய 2 நாட்களும் முழு சந்திராஷ்டம நாட்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கவனமாக இருக்க வேண்டும். புதிய விஷயங்கள் துவங்காமல் இருப்பது, தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது, உபகரணங்களை பயன்படுத்தும் போது சற்று கவனமாக இருப்பது. மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில இருப்பதனால் சில நிலைகளில ஒரு பாதக அல்லது பிரச்சனை போன்ற ஒரு சூழ்நிலை எழும். இதனால் மனதிலே ஒரு அழுத்தம் இருக்கலாம். இவற்றை போக்குவதற்கு மனதை திசை திருப்பி உங்களுக்கு பிடித்த பயனுள்ள விஷயங்களிலே ஈடுபடும் போது வெற்றிக்கான வாய்ப்பு நிச்சயம்.
பொருளாதார விஷயங்களிலே இந்த வாரம் முன்னேற்றம் என்பது இருக்கும். நேர்மறையான முடிவுகளின் மூலமாக நேர்மறையான பலன், பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை தரும். கடந்த காலத்திலே எது தப்பை தந்தது, எது தவறை கொண்டு வந்தது, எதனால் இழப்பை சந்தித்தோம் என்று மாணவர்களானாலும் வியாபாரிகளானாலும் இல்லத்தரசிகளானாலும் யோசித்து அதை புனரமைக்கும் போது வெற்றியை தரும். மேலும் இந்த வாரத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சதய ராகுவாக இருக்கிறார். சில விஷயத்திலே தீவிர முயற்சிகள் எடுக்கும் போது சற்று அலைச்சல் கூடுதலாக இருந்தாலும் கூட அது ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு ஏற்றத்தை தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் தொடர் உழைப்பு என்பது இருக்கும். குடும்பத்தோடு இனிய நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக இது அமைகிறது. உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து விலகி இருக்க குடும்பத்தோடு நேரத்தை செலவழிவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். கூட்டு தொழில், வியாபாரம் இவையெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதவியை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்தின் மூலமாக கூட உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கையில மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் பெற்றோர், பெரியோர், உரியோரை சந்தித்து உண்மையை பேசி வணிக ரீதியான விஷயமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை ரீதியான விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கான அறிவுரையை கேட்டு நடப்பதே, சரியான திட்டங்களை வகுத்து நடப்பதே, சரியான அறிவுரையின்படி நடப்பதே வெற்றிக்கான வழி. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மகம் நட்சத்திரத்தில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு, சிம்மராசி என்பவர்களுக்கு சற்று தடை தாமதங்கள் இருக்கும். வேலையை எடுத்த வேலையை உடனே செய்ய முடியாத நிலைகள் கூட ஏற்படலாம். இதனால் மன வருத்தப்படாமல் தொடர் உழைப்பின் மூலமாக வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கும். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடியதாகவும் அதனோடு கூட புதன் இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினாலும் எடுத்த முயற்சிகளிலே வெற்றி இருக்கும். தொழில் வியாபாரத்திலே வெற்றி இருக்கும். இதுவரை ஏதேனும் குடும்பத்திலே ஏதேனும் சிறு சிறு சிக்கல் இருந்தால் அவையெல்லாம் விலகும். அது மட்டுமல்லாமல் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் பொருள் வரவு, புதிய விஷயங்கள், புதிய நகை, புதிய பொருள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உத்திராடம் 1ஆம் பாதத்திலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் சூரியன் செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். இது தரக்கூடிய அற்புத யோகம் லட்சுமி யோகத்தின் காரணமாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடித்து அரசு வழி இடைஞ்சல்கள் தொல்லைகள் இருந்தால் அவற்றிலே ஒரு லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தொடர்ந்து அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பு எழுவது, சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்வது, தினந்தோறும் அதிகாலையிலே விநாயகரை வழிபட்டு சூரியனை வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு தரும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. உத்திராடம் நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு.
செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம், முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு 2:22 வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி.
உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.